கோவை மறைமாவட்டம் ஜீவஜோதி கலை தொடர்பகம் பெருமையுடன் வழங்கும் பாடி புகழ்வோம் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம்.
பரமனை பாடி புகழ்வோம்
இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில இன்னிசை பாடல்கள் பாட யாரு எங்க இருந்து வந்திருக்காங்கன்னு வாங்க கேட்டு தெரிஞ்சுக்கலாம். நிகழ்ச்சிக்கு உங்க எல்லாத்தையும் அன்போடு வரவேற்கிறோம். எந்த பங்குல இருந்து வந்திருக்கீங்க?
நாங்கள் கோவை மறை மாவட்டம் சென்ட் மைக்கேல்ஸ் கத்தீட்ரல் சர்ச்லேருந்து வந்திருக்கோம்.
அடடே, நம்ம மைக்கிள்ஸா? உங்களை welcome பண்ணுற மாதிரி ஒன்றே ஒன்று சொல்கிறேன்னு சொல்லி, இந்த பேர்ட்ஸ் பார்க்லாம் போயிருக்கீங்களா?
போயிருக்கேன்.
அங்கே எங்கே போனாலும் விதவிதமான பறவையெல்லாம் இருக்கும்ல, அந்த மாதிரி இடம் தான் நம்ம மைக்கிள்ஸு. திடீர்னு இந்த சைடு பார்த்தா இந்த பங்கு ஃபாதர் என்ன இங்கே இருக்காரு, என்ன சிஸ்டர் இருக்காங்கன்னு சுற்றி சுற்றி இங்கே இருப்பாங்க. சில டைம் எங்கள் பிரின்ஸ்பால்லாம் கூட வருவார். அப்படி ஒரு ஸ்பெஷலான ஒரு இடம் தான் நம்ம Michael's. So welcome to the show everyone. So உங்களை வரவேற்கிறதுல ரொம்ப சந்தோஷப்படுறோம். நீங்கள் எப்பவுமே எங்களுக்கு ஸ்பெஷல் தான். நம்ம கெத்தட்ரல் கொயரை பற்றி ஒன்று தெரியுமா? போன வருஷம் சிக்னிஸுங்கிற ஒரு அமைப்பு பண்ணியிருக்காங்க. ஆல் இண்டியா லெவலில் ஒரு கேரல்ஸ்க்கு ப்ரோக்ராம் வச்சுருக்காங்க. ப்ரோக்ராமில் காம்படிஷன் வச்சுருக்காங்க. அதில் நம்ம ஆளுங்க தேர்ட் ப்ரைஸ் வாங்கிட்டு வந்திருக்காங்க ஆல் இண்டியா லெவலில். ஸோ அவங்க எல்லாத்துக்கும் ஒன்ஸ் அகெயின் எங்களுடைய பாராட்டுகள். மாதா டிவி நேயர் நம்ம ஜீவஜோதி கோயம்புத்தூர் ஜீவஜோதி சார்பாக அவங்க எல்லாத்துக்கும் பாராட்டுகள். உங்களை வரவேற்கிறதுல ரொம்ப சந்தோஷம். இப்போ பாட்டு என்னன்னு கேளுங்க ஜூலி.
நம்ம நிகழ்ச்சியில ஃபர்ஸ்ட் பாட்டு என்ன பாட போறீங்க?
நான் சிறுமூங்கில் தான் என் இறைவா, அந்த பாட்டை தான் இப்போ பாட போகிறோம்.
நான் சிறு அதுதாங்க சும்மா கொடுப்பாங்களா தேர்ட் ப்ரைஸு? இந்த ஒரே ஒரு விஷயம் மட்டும் சொல்லிடுறேன் ஜூலி. நான் ஸ்கூல் படிக்கும்போது சாமியார் ஸ்கூல்னு சொல்லுவாங்க. ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே சாமி பாட்டு தான் காலைல பாடுவாங்க. அதில் பாடுறதுல எனக்கு ஃபேவரட்டான பாட்டு நான் சிறுமுங்கில் தான். ஸோ என்னோட ஃபேவரட் சாங்கில் ஆரம்பிக்கிறீங்க. நான் ரொம்ப ஆர்வமாக காத்திருக்கேன். வாங்க ஜூலி, என் கூட சேர்ந்து கேளுங்க.
நான் சிறுமூங்கில்தான் என் இறைவா, நீ விரும்பும் குழலாக என்னை மாற்றவா. நான் சிறுமூங்கில்தான் என் இறைவா, நீ விரும்பும் குழலாக என்னை மாற்றவா. நீ ஊதும் காற்றினில் உயிர் வாழுவேன், உன் விரல் அசைவினில் இசையாகுவேன். நீ ஊதும் காற்றினில் உயிர் வாழுவேன், உன் விரல் அசைவினில் இசையாகுவேன். வாழ்நாளெல்லாம் இனி உன் ராகமே, நொடிகள் அதன் சப்தஸ்வரமே, வாழ்நாளெல்லாம் இனி ஒன்றாகவே. வாழும் நொடிகள் அதன் சப்தஸ்வரமே, நான் சிறு மூங்கில்தான் என் இறைவா, நீ விரும்பும் குழலாக என்னை மாற்றவா. உனக்காக உருவான இசைக்கருவினா, உன் பாடல் அரங்கேறும் சிறுமேடை நான். உனக்காக உருவான இசைக்கருவினா, உன் பாடல் அரங்கேறும் சிறுமேடை நான். நிகழ்வாக என் வாழ்வில் நடப்பதெல்லாம் நீ எழுப்பும் விண்ணிசையின் ஸ்வரக்கோர்வை நான். நிகழ்வாக என் வாழ்வில் நடப்பதெல்லாம் நீ எழுப்பும் விண்ணிசையின் ஸ்வரக்கோர்வை நான். உன்னில் இணைந்தால் என்னில் விண்ணில் இசையே, நீ இல்லையே நான் வெறும் ஓசையே. உன்னில் இணைந்தால் என்னில் விண்ணில் இசையே, நீ இல்லையே நான் வெறும் ஓசையே. நான் சிறு மூங்கில்தான் என் இறைவா, நீ விரும்பும் குழலாக என்னை மாற்றவா. உன் அன்பு இசை வெள்ளம் என் நெஞ்சிலே, புது ராக புனலாக பாய்ந்து வந்ததே.
உன் அன்பு இசை வெள்ளம் என் நெஞ்சிலே புதிராக புனலாக பாய்ந்து வந்ததே. சுமையான பழம் போக்கு போய் மறைந்ததே, சுவையான புது வாழ்வு சுகம் புரண்டதே. சுமையான பழம் போக்கு போய் மறைந்ததே, சுவையான புது வாழ்வு கரை புரண்டதே. உன்னில் இணைந்தால் வாழும் புது சுவையே, நீ இல்லையே நான் பெரும் சுமையே. உன்னில் இணைந்தால் வாழும் புது சுமையே, நீ இல்லையே அது பெரும் சுமையே.
நான் சிறு மூங்கில்தான் என் இறைவா, நீ விரும்பும் குழலாக என்னை மாற்றவா.
நான் சிறு மூங்கில்தான் என் இறைவா, நீ விரும்பும் குழலாக என்னை மாற்றவா.
செம செம நிகழ்ச்சியோட ஃபர்ஸ்ட் பாட்டே செமையா அற்புதமாக பாடி முடிச்சவங்களுக்கு வாழ்த்துக்களும் பாராட்டுக்களும். ஜெரோம், இந்த பாட்டோட சரணத்தில் உன்னில் இணைந்தால் என்னில் விண்ணின் இசையே, இல்லையேல் வெறும் ஓசையே, உன்னில் இணைந்தால் வாழ்வு புது சுவையே, இல்லையேல் வெறும் சுமையேன்னு ரொம்ப அழகாக பாடினாங்க. நம்ம லைஃப்பில் எதையோ தேடி ஸ்பீடாக எமர்ஜென்சியாக ஓடிட்டுருக்கோம். ஆனால் நம்மள ஸ்பிரிச்சுவல் எமர்ஜென்சி எத்தனை பேர்த்து இருக்குன்னுன்றது பெரிய கொஸ்டின் மார்க்காக தான் இருக்குது. அதனால் உங்கள் ப்ரேயர் டைமில் நீங்களும் இந்த பாட்டை கேட்டு ஆண்டவரோட இணைந்து ஜெபிங்க.
கண்டிப்பாக ஜூலி. அடுத்த பாட்டு என்னது அப்போ?
அடுத்த பாட்டு என்னென்னா அவங்கக்கிட்டே கேட்டு தெரிஞ்சுப்போம்.
அதுவும் கரெக்ட் தான், கேட்டுடலாம்.
அடுத்ததாக இப்போ இரண்டாவதாக பாட போகிற பாடல் என்னென்னா, என் தெய்வமே இயேசு தெய்வமேங்கிற பாடல். இந்த பாடல் வந்து எப்படின்னா லிரிக்ஸ் வந்து ரொம்ப சோல்ஃபுல்லாக இருக்கும். அதுவும் இல்லாமல் கடவுள் வந்து நம்ம அருகிலே இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலை வந்து இந்த பாடல் கொடுக்கும். அதனால நாங்கள் இந்த பாட்டை சூஸ் பண்ணோம்.
நீங்கள் சொல்கிறது கேட்கவே நல்லா இருக்கு. எவ்வளோ அருகில் கொண்டு வர போகிறீங்க நானும் காத்திருந்து பார்க்குறோம். ஜூலி கேட்டுடலாம்ல?
கேட்டுடலாம்.
அசத்துங்க.
என் தெய்வமே இயேசு தெய்வமே, உன் பாதமே மலர் சூடுவே. என் தெய்வமே இயேசு தெய்வமே, உன் பாதமே மலர் சூடுவே. என் தெய்வமே.
என்னிலே என்னிலே வா, உன் சொந்தமாக என்னை மாற்றவா. என்னிலே என்னிலே வா, உன் சொந்தமாக என்னை மாற்றவா. பூவிலையும் தேனமுதேவா, உன் புன்னகையால் என்னை தேற்றவா. பூவிலையும் தேனமுதேவா, உன் புன்னகையால் என்னை தேற்றவா.
என்னுயிரே என்னுளமே வா, என்னுயிரில் கலந்திடுவேன் வா.
என் தெய்வமே, இயேசு தெய்வமே, உன் பாதமே மலர் சூடுவே என் தெய்வமே. உலகமெல்லாம் ஒளி பெறவே வா, என் உள்ளமெல்லாம் கொள்ளை கொள்ளவா. உலகமெல்லாம் ஒளி பெறவே வா, என் உள்ளமெல்லாம் கொள்ளை கொள்ளவா. தென்றலிலே மகிழ்ந்து தவழ்ந்து வா, உன் தேனிசையால் என்னை ஈர்க்கவா. தென்றலிலே மகிழ்ந்து தவழ்ந்து வா, உன் தேனிசையால் என்னை ஈர்க்கவா.
தென்பொதிகை சந்தனமே வா, தென்மதுர தீந்தமிழே வா.
என் தெய்வமே, இயேசு தெய்வமே உன் பாதமே மலர் சூடுவே. என் தெய்வமே இயேசு தெய்வமே உன் பாதமே மலர் சூடுவே. என் தெய்வமே.
நான் கூட ஒரு பேச்சுக்கு தான் சொல்கிறீங்கன்னு நினச்சேன், ஆனால் உண்மையிலுமே சோல்ஃபுல்லாக இருந்தது. ஒரு தாலாட்டு கேட்குற மாதிரி அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருந்துச்சு. உங்கள் எல்லாத்துக்கும் எங்களுடைய வாழ்த்துக்கள். என்ன ஜூலி, நல்லா இருந்ததுல்ல?
செமையாக இருந்துச்சு.
அதுலேயும் சாக்ஸுன்னு நினைக்கிறேன், correct me if I'm wrong. Okay, சாக்ஸில் ஒரு கீபோர்டில் அழகாக ப்ளே பண்ணுறதுக்கு, அது இவங்க அப்படியே அதில் இன்வால்மெண்ட்டோட பாடுறது கேட்கும் போது சவுண்டாக மட்டும் இல்லை, விஷுவலாக பார்க்குறக்கே அவ்வளோ ப்ளசண்ட்டாக ரொம்ப நல்லா இருந்துச்சு. உங்கள் ப்ரெசன்டேஷனுக்காகவே ஒன்ஸ் அகைன் எங்களுடைய பாராட்டுக்கள். ரொம்ப நல்லா இருந்தது. ஜூலி, அடுத்த பாட்டு கேட்போம் என்னென்னு.
நிகழ்ச்சியில் ரெண்டு பாட்டு செமையாக பாடி கலக்கிட்டீங்க. அடுத்த பாட்டு என்ன பாட்டு பாட போகிறீங்க?
நற்கருணையில் வாழுகின்ற தெய்வமே ஆராதனை அப்படின்னு ஒரு பாட்டு பாடுறோம்.
சூப்பர். இந்த பாட்டு உங்களுக்கு எவ்வளோ ஸ்பெஷலாக இருக்குது?
இந்த பாட்டு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல். ஏன்னா நம்ம டயசஸை சேர்ந்த ஃபாதர் சிஜு அவர்கள் வந்து கம்போஸ் பண்ண ஒரு சாங்கு. அதனால எங்களுக்கு இது ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான பாட்டு.
சூப்பர். இவங்களுக்கும் ஸ்பெஷல், எனக்கும் ரொம்ப ஃபேவரட்டான ஆராதனை பாடல், உங்களுக்கும் ஃபேவரட் நம்புறேன். வாங்க சேர்ந்து பாடலாம்.
நற்கருணையில் வாழுகின்ற தெய்வமே ஆராதனை, நற்கருணையில் வாழுகின்ற இயேசுவே ஆராதனை, நற்கருணையில் வாழுகின்ற தெய்வமே ஆராதனை, நற்கருணையில் வாழுகின்ற இயேசுவே ஆராதனை. ஆராதனை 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 உமக்கே. ஆராதனை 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 உமக்கே.
வானின்று இறங்கி வந்த உயிருள்ள உணவே ஆராதனை. வானின்று இறங்கி வந்த உயிருள்ள உணவே ஆராதனை. வாழ்வளிக்கும் அருமருந்தே, வாழ்வளிக்கும் அருமருந்தே, உமக்கே ஆராதனை, உமக்கே ஆராதனை. ஆராதனை, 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 ஆராதனை உமக்கே. ஆராதனை, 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 ஆராதனை உமக்கே. கருவினிலே ஒரு கொடுத்து தெரிந்தெடுத்தீரே ஆராதனை. கருவினிலே ஒரு கொடுத்து தெரிந்தெடுத்தீரே ஆராதனை. அருகினிலே இருப்பவரே, அருகினிலே இருப்பவரே, உமக்கே ஆராதனை, உமக்கே ஆராதனை. ஆராதனை, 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 ஆராதனை உமக்கே. ஆராதனை, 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 ஆராதனை உமக்கே.
ரொம்ப நல்லா பாடினீங்க. உண்மையாலேயே வந்து உங்கள் பாட்டில் அப்படியே நற்கருணை ஆண்டவரே கண்ணு முன்னாடி கொண்டு வந்துட்டீங்க. அட்ரேஷனில் இருந்த ஃபீல் எனக்கு கொடுத்துச்சு. உனக்கு ஜெரோம்?
எனக்கும் தான். எனக்கு ஆக்சுவலி அப்படியே நன்மை வாங்கிட்டு வந்து உட்காந்துருப்போம்ல, அந்த ஃபீலே எனக்கு வந்தது அவங்க பாடிட்டு இருக்கும்போது. ரொம்ப அழகாக பாடினீங்க, உங்க எல்லாத்துக்கும் வாழ்த்துக்கள்.
பாடி புகழ்வோம் நிகழ்ச்சியில் இந்த பாட்டு நீங்கள் பாடினதுக்கு ரொம்ப thanks. Next song என்னன்னு பார்க்கலாம்.
ஓகே, நம்ம நெஞ்ச தொட்ட பதிவு ஜூலி. அடுத்த பாட்டு என்ன அவங்ககிட்டே கேட்டுருவோம்.
இசையொன்று இசைக்கின்றேன் அப்படிங்கிற பாடல் தான் நெக்ஸ்ட் பாட போகிறோம்.
இசை ஒன்று இசைக்கின்றேன், ஏன் இந்த பாட்டு?
நாங்கள் எல்லாருமே கொயரில் இருக்கோம். ஸோ இது எங்களுக்கு ஈஸியாக கனெக்ட் ஆகிற ஒரு சாங்.
ஓகே, உங்களோட ஆந்தம் மாதிரி.
ஆமாம்.
ஓகே, மற்ற பாட்டே ஸ்பெஷலாக தான் பாடுவீங்க, இது இவ்வளோ கனெக்ட் வேறு இருக்குது, என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல ஜூலி. லாஸ்ட் பாட்டு கலக்கிருங்க எப்பயும் போல்.
இசையொன்று இசைக்கின்றேன் இறைவா, எளிய குரல் தனிலே. இசையொன்று இசைக்கின்றேன் இறைவா, எளிய குரல் தனிலே. என் இதய துடிப்புகளோ என் இசையின் குரலுக்கு தாளங்களே. இதய துடிப்புகளோ என் இசையின் குரலுக்கு தாளங்களே. இசை ஒன்று இசைக்கின்றேன் இறைவா எளிய குரல் தனிலே. காலத்தின் குரல்தனில் தேவா உன் காலடி ஓசை கேட்கின்றது. காலத்தின் குரல்தனில் தேவா உன் காலடி ஓசை கேட்கின்றது. ஆதியும் அந்தமும் ஆகினாய், ஆதியும் அந்தமும் ஆகினாய். மழலையின் சிரிப்பில் உன்னெழில் வதனம் மலர்ந்திடும் மண்ணிலே. மழலையின் சிரிப்பில் உன்னெழில் வதனம் மலர்ந்திடும் மண்ணிலே. இசை ஒன்று இசைக்கின்றே இறைவா எளிய குரல்தனிலே. ஏழையின் வியர்வையில் இறைவா உன் சிலுவை தியாகம் தொடர்கின்றது. ஏழையின் வியர்வையில் இறைவா உன் சிலுவை தியாகம் தொடர்கின்றது. சமத்துவம் என்னில் வாழ்ந்திட, சமத்துவம் என்னில் வாழ்ந்திட, உழைக்கும் கரங்கள் ஒன்றென இணைவது விடியலின் ஆரம்பம். உழைக்கும் கரங்கள் ஒன்றென இணைவது விடியலின் ஆரம்பம். இசை ஒன்று இசைக்கின்றேன் இறைவா, எளிய குரல் தனிலே. இசை ஒன்று இசைக்கின்றேன் இறைவா, எளிய குரல் தனிலே.
இசை ஒன்று இசைச்சால் இசைச்சிங்க, சும்மா நச்சுன்னு அசைச்சிட்டிங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு. என்ன ஒரு வருத்தம்னா, உங்கள் குரல்லாம் எளிய குரல்கள்னால் இப்போ நான் என்ன தான் பண்ணுறது, ஒரு தன்னடக்கத்துக்கு அளவு இல்லையா? ரொம்ப பியூட்டிஃபுல்லாக பண்ணியிருந்தீங்க. என்ன ஜூலி, அருமையாக இருந்ததுல?
ஆமாம், ரொம்ப திருப்பலியில் பாடுற அருமையான தியான பாட்டு. என்ன மாதிரியே நம்ம நேயர்களும் இவங்க கூட சேர்ந்து பாடியிருப்பாங்கன்னு நம்புறேன் ஜெரோம்.
கண்டிப்பாக பாடியிருப்பாங்க. உங்களோட ஃபர்ஸ்ட் இன்க்ளூட் ஓப்பன் பண்ண விதம் இருந்துச்சுல, பியூட்டிஃபுல்லாக இருந்துச்சு. அதையும் ரசித்தேன். ஒன்ஸ் அகெயின் உங்களுக்கும் பாராட்டுகள். என்ன ஜூலி, இந்த பாட்டு அருமையாக இருந்ததா?
இந்த பாட்டு மட்டுமா, பாடி புகழ்வோம் நிகழ்ச்சிக்கு வந்து இந்த வாரம் 4 பாட்டுகளும் ரொம்ப அருமையாக பாடி கலக்குன கோவை மறை மாவட்டம் சென்ட் மைக்கேல்ஸ் கத்தீட்ரல் பங்கு பாடகர் குழுவினருக்கு நேயர்கள் உங்கள் சார்பாகவும் மாதா தொலைக்காட்சி மற்றும் ஜீவஜோதி கலை தொடர்பகம் சார்பாக நன்றிகளும் வாழ்த்துக்களும் பாராட்டுக்களும்.
என் ஃபேவரட் சாங்கான நான் சிறுமூங்கில் தான்ல ஆரம்பித்து இசை ஒன்று இசைக்கிறேன்னு அழகாக இசைச்சு முடிச்சாங்க இல்லையா? அதே மாதிரி அடுத்த வாரம் யார் யார் வர போகிறாங்க, எப்படி எப்படி பாட்டு கொண்டு வர போகிறாங்க, அதில் எங்கள் ரெண்டு பேத்துக்கு என்னென்ன கனெக்ஷன் இருக்க போகுதுன்னு நாங்கள் ஆர்வமாக காத்துட்ருக்கோம். நீங்களும் காத்துட்ருங்க. அது வரைக்கும் உங்கள்கிட்ட இருந்து விடைபெறுறது நான் ஜெரோம்,
நான் ஜூலி.
நன்றி.
வணக்கம்.
நான் சிறு மூங்கில்தான் என் இறைவா, நீ விரும்பும் குழலாக என்னை மாற்றவா. நீ ஊதும் காற்றினில் உயிர் வாழுவேன், உன் விரல் அசைவினில் இசையாகுவேன். நீ ஊதும் காற்றினில் உயிர் வாழுவேன், உன் விரல் அசைவினில் இசையாகுவேன்.